அண்ணையா மனசு வச்சா இவங்களெல்லாம் ஒரு அஞ்சு பேரை கூப்பிட்டு செல்வகுமார் தலைமையில் ஒரு கவியரங்கம் போடுங்க. இல்லை நீங்களே கவியரங்க தலைவராக இருந்து புதியவங்களை வ வளர்த்து விடுங்க, நாங்கள் வாசிவாதம் வாழ்த்துறை வழங்குறோம். பாருங்கள், கவியரங்கன்னா ஒருத்தர் பேசிட்டு போகிறது கலைஞர் தான் அதில் ஃபஸ்ட்டுங்க. நம்ம அரசியல் பேசலை, எனக்கு தெரிஞ்சு கவியரங்கத்தை இந்த மாதிரி பாமர மக்கள்கிட்ட கொண்டு சேர்ந்த பெருமை டாக்டர் கலைஞர், அப்துல் ரஹ்மான், சிற்பி பாலசுப்ரமணியம், மீரா, மு மேத்தா, நாங்களாம் அவங்களோட பேசினவங்க. மு மேத்தா வந்தால் இங்கே தான் தங்குவார். இங்கே தான் நிறைய நிகழ்ச்சி நடத்தியிருக்கோம். சோழ நிலான்னு அவர் ஒரு லட்ச ரூபா பரிசு வாங்கினார் ஆனந்த விகடனில். அப்போ அந்த சோழ நிலா பாராட்டு விழா வேலூரில் நாம் தான் நடத்தியிருக்கிறோம், இதே இடத்துல ஆசிரியர் இல்லத்தில். அதனால் வேலூர் பல வரலாறுகளை படைத்த ஒரு ஊர். நேற்று கலெக்டர்கிட்ட பேசும்போது நான் ஒரு வார்த்தை சொன்னேன், உங்களுக்கு வடக்கே தமிழுக்கு தொண்டாற்றிய வள்ளலார் பாரதியார், வடக்கே முருகன் வள்ளியை கரம் பிடித்த ஊர் வள்ளிமலை, தெற்கே காங்கைநல்லூர் பாரதியார் தமிழ் வளர்த்த ஊர், மேற்கே ஒத்தக்குப்பம் என்ற ஊரில் பிறந்து வளர்ந்து சர்வதேச அளவில் கல்வியை வளர்த்த விஸ்வநாதன் பிறந்த ஊர் அப்படிங்க சொன்னேன். வடக்கு தெற்கு மேற்கு ஆச்சா, இன்னும் ஒரு ஊரை விட்டுட்டுமா, கிழக்கு கிழக்கு மு வரதராசனார் என்கின்ற இலக்கிய செம்மல், இலக்கிய சிங்கம் பிறந்த ஊர். ஆகிய இந்த நான்கு ஊர்களை ஆட்சி செய்கிற அதிகாரம் படைத்த எங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் என்ன அப்படி கொஞ்சம் மா ஏம்மா இதை சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, மூவாவுக்கு நம்ம எந்த விழா எடுக்கலாமா, கலெக்டர்கிட்ட பேசுறது கொஞ்சம் அச்சமாக தான் இருக்குது. இருந்தாலும் மூவாவுக்கு நம்ம விழா எடுக்கணும், நேற்று தான் அவருக்கு பிறந்த நாள் என்று நான் சொன்னேன். ஆகவே இந்த ஊரில் பிறந்த மூவா உலகமெல்லாம் அறியப்பட்டவர். நம்ம வேலூர் பக்கத்தில் இருக்கிற வேலம் இருபத்தஞ்சி கிலோமீட்டர் தூரத்தில் பிறந்த மு வரதராசனார் உலக அளவில் புகழ்பெற்றவர். சாதாரண செகண்டரி கிரேட் ஆசிரியராக ஒரு சின்ன பள்ளிக்கூடத்தில் எலிமெண்ட்ரி ஸ்கூல் வாத்தியாராக இருந்த அவர் மதுரை காமராஜ் பல்கலைக்கழகத்தில் துணைவேந்தராக உயர்ந்து ஓய்வு பெற்றவர். அப்படிப்பட்ட மகத்தான மண்ணின் மைந்தர்கள் இருக்கிற வேலூர். வேலூரில் தான் இலக்கிய சாம்ராட் கோவி மணிசேகரன் பிறந்த ஊர் வேலூர். எப்பேற்பட்ட சாம்ராட்! நீ கோவி மணிசேகரனுடைய நூல்களை படித்தீர்கள் என்றால் மயிலிறகில் உங்கள் முகத்திலே அப்படியே தடவி விடுவது போல, தென்றல் வந்து தழுவுவதைப் போல, அப்படியே ஒரு ஐஸ் கட்டியில் முகத்துக்கு நெற்றிக்கு ஒரு ஒத்தடம் கொடுப்பதைப் போல இருக்கும் கோவி மணிசேகரனுடைய எழுத்துக்கள். படித்து பாருங்கள். அவருடைய மயிலிறகு ஏன் திருப்பி திருப்பி சொல்கிறேன்னா, அவருடைய மயிலிறகின் ரசிகன் நான். நான் அதை பல முறை அவர்கிட்ட சொல்லிக்கிறேன். அடிப்பார் அவர், எங்களெல்லாம் வாடா போடான்னு தான் கூப்பிடுவார். செல்வகுமார் என்ன நீலவன் தான் எங்களை வளர்த்தாரு, நீலவனோடு போவோம், ஏண்டா டேய் இவனெல்லாம் வளர்த்து விட்றா அப்படின்னு என்னை காட்டு சொல்லுவார். நாற்பது வருஷத்துக்கு முன்னே கோவி மணிசேகரன். அவர் பிறந்த ஊர் வேலூர். அவருடைய எழுத்துக்கள்லாம் நம்ம மறந்துட்டோம், படிக்கவே இல்லை. கோவி மணிசேகரன், கல்கி ராஜேந்திரன், சாண்டில்யன், இவங்களுடைய தமிழ் நடை ரொம்ப அழகாக இருக்கும். நீ அமுதசுரபி எழுதின விக்ரமன், வாசன், இவங்கெல்லாம் ரொம்ப அற்புதமான வையவன் இந்த ஊருக்காரர். இந்த வாணியம்பாடி பக்கத்தில் இருக்க என்ன ஊருங்க, வெள்ளக்குட்டை, வெள்ளைக்குட்டை என்கிற சின்ன கிராமத்தில் பிறந்தவர் வையவன். அவருடைய எழுத்துக்கள் வாசம் மிகுந்த வாழ்த்துக்கள். அப்படி அப்படி திறக்கும்போது ஏதோ பேப்பர் நினைக்கப்போம், அப்புறம் பார்த்தீங்கன்னா மொத்தமே வாசமாக இருக்கும். அப்படிப்பட்ட எழுத்துக்களுக்கு சொந்தக்காரர்கள் தான் வேலூரில் பிறந்தது யாருமே. அந்த வரிசையில் நம்ம வளரணுன்றது தான் என் ஆசை. என்னால் முடியல, நமக்கு ஒரு ஸ்டேஜ் முடியலன்றதுனால நம்ம மற்றவங்களுக்கு செய்யணும்னு நினைக்கிறோம். இப்போ எழுதணும்னு தோணுது, எழுதுனா ஒரு புத்தகம் வரணும்னு நினைக்கிறோம், புத்தகம் வந்தால் வெளியிடணும்னு நினைக்கிறோம். இதுக்கு ஒரு அமைப்பு வேணும், தேடணும், எல்லாம் எவ்வளோ சிக்கல் இருக்குது. ஏன்னா இப்படியே ஒரு ஐம்பது பர்சன்ட் இவர் அனுபவிச்சிருப்பார். சின்ன விஷயந்தான், இவர் நினச்சே இருக்க மாட்டார். ஆனாலும் இந்த நினைக்கிறது எப்படி ஆச்சு பாருங்கள். ஒரு பேனர் வச்சோம், ஒரு பேனர் வச்சுனா நிறைய பேருக்கு தெரிஞ்சுது. தெரிஞ்சதுனால வந்தாங்க. ஒரு பன்னெண்டு ரிப்போர்ட்டர்ஸ் வந்திருக்காங்க நண்பர்கள் வச்சுங்க. அது எப்படி தெரியும்? விளம்பரம் இல்லைன்னா முடியாது. போய் இன்விடேஷன் போட்டு ஒரு பக்காவாக பண்ணணும்னு வச்சுன்னா அது கிராண்டாக ஒரு கல்யாண மண்டபம் எடுத்து மதியம் உணவு கொடுத்து அனுப்பணும். இப்போ அந்த அளவுக்கு போனால் தான் ரீச் ஆனால் தான் ஒரு புத்தகத்தை நூறு பேர் வாங்கினா ஒரு எழுத்தாளன் வளருவான். வேலூரில் அது இல்லை. ஆக விளம்பரம் முக்கியம், அதன் மூலம் வருகிற வருவாய் முக்கியம், அதை நடத்துகிற மனசு முக்கியம். இப்படி இருந்தால் தான் ஒரு நூல் வெளியீட்டு விழா சிறப்புற நடக்கும். இது அருமையான ஒரு நூல் எனக்கு சிவபுராணம். இந்த புத்தகத்துக்கு பிரிண்ட்டு போட்டு அவர் விரைவில் ஒரு ஐம்பது காப்பி நூறு காப்பியாவது எடுத்து அடுத்த நிகழ்ச்சி வேலூர் வாசகர் வட்டம் நடக்கிற போது அவர் விற்பனைக்கு வைப்பார். அநேகமாக நம்ம ஜோசப் அண்ணையா அந்த புத்தகத்தை சிலம்பரிசெல்லாம் எழுதிருக்கிற அந்த நூலை வெளியிடுவார் என்று நம்புகின்றேன். அந்த நூல் வெளியீட்டு விழாவில் இவருடைய புத்தகம் நிறைய காப்பீஸ் போட்டார்னா நூற்றம்பது ரூபாய்க்கு அவர் விற்க தயாராக இருக்கிறார். வாங்கி படித்து பாருங்கள் தயவு செஞ்சு. சிவபுராணம் ரொம்ப எளிமையாக எழுதியிருக்கார். இது சிவபுராணம் வாழ்க்கையில் ஒருத்தர் கையில் இருக்கணும். இது மத சார்பு அற்றது. இது ஒன்றும் மதமோ சமயத்தை பற்றி சொல்லலை, ஒன்றுமே இல்லை. வாழ்க்கைனா என்ன, நீ யார், நீ ஒரு தெருநாய். அவர் சொல்லுகிறார் என்ன, அவரை எவ்வளோ பந்தால சீரழிஞ்சு போகிறான் சார் நாட்டில். ரெண்டு செல்ஃபோன் வச்சுருந்தாலும் ஏதோ கிங் ஆஃப் யுகாண்டான்னு நினச்சின்னு இருக்கானே. தெருவில் போகிறவனை பாருங்கள், திரும்பியே பார்க்க மாட்டேன். ஹலோன்னா கை நோவுதுன்றான். நாம் வா எப்படிலாம் அந்த உலகம் மாறி போச்சு பாருங்க. ஆனால் மாணிக்க வாசகர் தேடி இறைவன் வரான் தமிழை கேட்க. அந்த மாணிக்க வாசகர் என்ன சொல்றாரு, நான் தெருநாயின்றார். நூறு நூற்றி இருபது இடத்துல சொல்லுகிறார். சிவபுராணத்தில் இல்லை, மொத்தம் நான் புக்கில் பார்த்தீங்கன்னா திருவாசகத்தில் நூறு இடத்துக்கு மேலே ஒரு நாயின்னு சொன்னார். அதே பாணி தான் வள்ளலார். அவர் தன்னை நாயின்னு சொல்லிக்கிறார். வள்ளலார் யார் தெரியுங்களா? இந்த மாதிரி ரூம் உள்ளே போட்டார், அப்படியே ஜீவன் ஆகிட்டார். அவருக்கு சவமும் இல்லை, சமாதியும் இல்லை. நான் எதுக்கு சொல்ல வரேன்னா கருத்துக்களுக்கு தான் சொல்கிறேன், நான் சமய சார்பாக இல்லை. இப்படி வள்ளல் அவர் ஃபாலோ பண்ணார். நாயின்னு சொல்லிக்கிறதுக்கு ஒரு மனசு வேணும். அப்போ நீ உன்னை நாயின்னு சொல்லிக்கினா உனக்கு கர்வம் வராது, ஆணவம் தலை தூக்காது, மும்மலங்கள் ஆணவம் கன்மம் மாயம் என்கிற மும்மலங்கள் வராது. இது அறம்பட வேண்டும் என்றால் உனக்கு மனசு சுத்தமாகணும். மனசு சுத்தமாகணும் அந்த மாதிரி புத்தகம் படிக்கணும். நான் அப்படி தான் வரேன். புத்தகம் வாசித்தால் உங்களுக்கு மனம் அது செம்மையாகும். மனம் அது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க வேண்டாம் தாய்மார்கள்.
ஆக மனசு சுத்தமாக வச்சுக்கணும்னா நூல் வாசிப்பு அவசியம். ஆக இந்த உலக புத்தக தின விழாவிலே ஒரு அருமையான நூலை வெளியிட்டிருக்கிறோம். உலக புத்தக தினத்தை பற்றி அன்னையார் கவிதை வாசித்திருக்கிறார். லைப்ரரியன் ஏனென்றால் நூல் நிலையத்திலிருந்து நமக்கு வந்து ஒரு ஆதரவு கொடுத்தவர் நண்பர் தலைவர் ப செல்வகுமார் செல்வகுமார் மிக அருமையான ஒரு உரை நிகழ்த்தியிருக்கிறார். நம்ம ஐயா ஸ்ரீதரன் அவர் சார்பில் நானே பேசிவிட்டேன். ராஜன் பாபு அருமையான வரவேற்புரை நிகழ்த்தியிருக்கிறார். இறுதியில் நிறைவாக இந்த நூலை வெளியிட்ட அருமை நண்பர் ஞான சக்திவேலன் அவர்கள் ஏற்புரை நிகழ் ஏற்புரையோடு நன்றியுரையும் சேர்த்து இதை அவர் நன்றியுரை நிகழ்த்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.